Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வியூஸ் வந்து சரியாகவே வர மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரில. நீங்கள் பார்க்குற எல்லாரும் லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். முத்துப்பாண்டிக்கு பிடிச்ச புடவையை வந்து கட்டிட்டு நம்ம எஸ்சிக்கு வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் சவுந்தரபாண்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலையே. இவ என்னன்னா புடவை கட்டிட்டு வந்து முத்துப்பாண்டி கிட்ட பிடிக்குதா இல்லையான்னு தான் கேட்க போகிறா. அடா கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்களோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல. ஏங்க இந்த புடவை உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க, இப்போ நான் பிடிக்கலன்னு சொன்னால் நீ என்ன செய்வ அப்படின்னு சொன்னோன்னே, வேற என்ன செய்வேன், புடவையை வந்து மாற்றிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு புடவையே பிடிக்கலன்னு சொன்னால் நான் வந்து சுடிதாருக்கு வந்து மாற்றிப்பேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்றை வந்து போங்கங்க, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் விளையாட்டு தான், நீங்கள் போய் ரெடி ஆகுங்க, அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அவர் வந்து வேஷ்டி சட்டைக்கு வந்து மாறுறாப்புல நம்ம முத்துப்பாண்டி. ஒரு பக்கம் நம்ம இசக்கி வந்து பேசுகிறாங்க பாக்கியத்துக்கிட்ட, அத்தை உன் பிள்ளைக்கு வந்து இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கான், என்னடி இப்படி சினுங்கிக்கிட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷண்டி எனக்குங்கிற மாதிரி தான் உற்சாகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சவுந்தரபாண்டி கடுப்பாகி ஒரு தூணையும் வந்து குத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா வழி விடுப்பா, தூணைக்கு என்ன நவுத்திர போகிற, காமெடி பண்ணாத, ஓரமாக போய் விளாண்டுக்கிட்டுரு அப்படின்னு சொல்லும்போது, என்னல நான் கோவப்பட்டு தூணை குத்திக்கிட்டு இருந்தா இவன் என்ன ஓரமாக போய் விளாடுங்கிற மாதிரி சொல்கிறாங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகம் வந்து பசங்களெல்லாம் எப்படி கூப்பிட்டு போகிறது, நம்ம தங்கச்சிங்கெல்லாம் வருவாங்களா மாட்டாங்களா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது பரணி மாட்டுக்கும் அங்கே குடுகுடுன்னு வாசலுக்கு வந்து வராங்க. வந்து பார்த்தா 3 தங்கச்சிங்களும் வந்து வரமாட்டாங்கங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்ன கூப்பிட்டா நான் என்னக்கா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ போனேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி தான் சொல்லி மிரட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரத்னா உடனே வந்து சரி எனக்கு நான் ஹோம்ஒர்க் இருக்குன்னு சொல்லி சமாளிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பசங்களையும் கூப்பிடணுங்க, நீங்கள் கூப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சூடாமணி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சண்முகம் முடியவே முடியாதுங்கிறாங்க. ஏகப்பட்ட பேரை வந்து சமாளிக்கணும், அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ தேவையில்லாமல் சுமையெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அம்மா ஆசைப்படுறாங்க. உடனே வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம பரணி. அவங்க 3 பேரும் ஆல்ரெடி வரக்கூடாதுன்னு தான் இருக்காங்க, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ வேணா கேளு அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா உன் ஆசையை நிறைவேற்றுறது தானே என்னோட பழக்கமே அப்படின்னு சொல்லி குடுகுடுன்னு வராங்க அந்த இடத்துல. என்ன தங்கச்சிங்களா வரீங்களா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வேலை இருக்குங்கிறாங்க. செல்லக்கண்ணி நீ எப்போதும் தனியாக இருக்க மாட்டியே, அண்ணன் கூட கோயிலுக்கு வரியா? இல்லைன்னா எனக்கு ஹோம்ஒர்க் இருக்குது. அப்படியா, அப்படின்னா வீடு 3 பேரும் வீட்டை நல்லா பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மட்டும் கிளம்புறாங்க. அண்ணா என்னண்ணா எப்படி சொல்கிற, நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இல்லை பரணி, நீ வந்து என்ன சொன்ன, அவங்க வரமாட்டாங்கன்னு சொன்னனால தானே நான் போய் சும்மா கூப்பிட்டேன். நீ கூப்பிடும்போது 2-3 வாட்டி கூப்பிட்டியா இல்லை ஒரு வாட்டி கூப்பிட்டியா? நான் வந்து ஒரு வாட்டி தான் கூப்பிட்டேன், அதனால தான் அவங்க வந்துட்டாங்க. இதில் என்னடி புது ட்ரிக்காக இருக்குது, ஒரு வாட்டி கூப்பிட்டா வரமாட்டாங்கன்னு நினச்சி தான் கூப்பிட்டேன், அதனால தான் தங்கச்சி வந்தாங்கங்கிற மாதிரி சொல்கிறியே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெட்டுக்கிளி வந்து கேட்குறாங்க, அண்ணா இன்றைக்கி நான் லீவு. ஏய் உன்னை நம்பி தானடா கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், ஒரு நாள் வருமானம் 2000 ரூபா கிட்ட, அப்புறம் நட்டமாயிடாதா? அதை விட முக்கியமான வேலை, இங்கேயே வந்து ஒருத்தர் வந்து தந்திரமான முறையில் பேசி எல்லாரும் ஏமாற்ற பார்க்குறாங்க. கோயிலில் வந்து என்ன செய்வாருன்னு எனக்கு சுத்தமாக தெரிலன்னு வைகுண்டத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வெட்டுக்கிளி இவன் வேற உட்காந்து காமெடி பண்ணிட்டு ஆட்டோ வருதா இல்லையான்னு போய் பாடுறா அப்படின்னு சொல்லும்போது வாசலில் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்போன்னு பார்த்து நம்ம பரணி வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து அப்பா வராட்டா ரொம்பவே சந்தோஷம் தான், வாய் வைக்காத, முத்துப்பாண்டி ஆல்ரெடி வரோம், அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரில. டேய் நம்ம பசங்களுக்கே வந்து தெரியல நம்ம சூடாமணியை பற்றி, அப்படி இருக்கும்போது முத்துப்பாண்டிக்கு எப்படா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி வந்து அப்படியே பாட்டி வெட்டி பாட்டி சட்டையெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. எசக்கியும் வராங்க, ஒரு பக்கம் பாக்கியமும் வந்துட்டு இருக்காங்க. ஏங்க நான் வந்து கோயிலுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சனியனும் சவுந்தரபாண்டியும் பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னய்யா பண்ண போகிறீங்க, கோயிலுக்கு போக போகிறீங்களா? சேச்சா கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன். அப்போனா அவங்க ரெண்டு பேரும் சேர மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? முத்துப்பாண்டியும் சண்முகம் பக்கம் திரும்பிட்டானா உங்களால் என்ன பண்ண முடியும்? ஐயையோ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, கோயிலுக்கு நம்மளும் தான் போகணும், இருந்தாலும் வந்து மரியாதையை எங்கேயும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. சரி நான் பேசி பார்க்குறேன், என்னெல்லாம் கோயிலுக்கெல்லாம் கூப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க ஃபார்மாலிட்டிக்கு கூப்பிட்றேன், நீங்கள் என்ன வரவா போகிறீங்க, வாங்குங்க கோயிலுக்கு போயிட்டு சில பல வேண்டுதல்லாம் நிறைவேற்றிட்டு வந்துடலாம். நீ கூப்பிட்டாலாம் வரமாட்டேன் தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் பேசி டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு அப்படின்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து செமையாக காமெடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இல்லை அந்த பக்கம் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, உன்னை யாரில் வந்து கூப்பிட்டா? என்னோட மாமனார். அப்படி இருக்கும்போது என்னையும் அவன் தான் வந்து கூப்பிடணும், வைகுண்டம் கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன், இல்லாட்டி வரமாட்டேன். உங்களெல்லாம் யார் கூப்பிட்டா? நீ வந்தாவா வராட்டா போ, எனக்கு இருக்கிறது இன்னும் ஒரு அரை மணி நேரம் தாம்மா டைம், அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் திருப்பி வந்து ஆஃபீஸுக்கு வந்து போவேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஐயா அவங்கள ஒரு பொருட்டாவே வந்து மதிக்கலை, நிச்சயம் உங்களை பின்னாடியே ஃபாலோ பண்ண வேண்டியதான், மரியாதையெல்லாம் எதிர்பார்த்தா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. உடனே வந்து அவங்களும் காரில் வந்து ஏறுறாங்க. நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்த வந்து பரணிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே அப்படியே பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம பரணி. என்னெல்லாம் ஆச்சுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சண்முகலேருந்து எல்லாரும் வீட்டு வாசலில் ஆட்டோக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல எங்கள் அப்பாவும் வராராம். போச்சு போ, அவ்வளோதான். இங்கே ஒரு பக்கம் தங்கச்சிங்களை சமாளிக்கிறதா இல்லை உங்கள் அப்பாவை வந்து சமாளிக்கிறதா, முத்துப்பாண்டியெல்லாம் இப்போல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் வந்து பாட்டம்மா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கோயில் வாசலில் வந்து இறங்குறாங்க. சூடாமணியும் ஃபஸ்ட்டு நம்ம வைகுண்டமும் இறங்கணுன்னா, மாமா எனக்கு பூ வாங்கி தரீங்களா? உனக்காக நான் பூ வாங்கி தர மாட்டேனான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே பூ வாங்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. 100 ரூபாய்க்கு பூ தாமா மல்லிகைப்பூன்னு 100 ரூபாய்க்கு பூ வாங்கி அப்படியே தலையில் வந்து வச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சூடாமணி வந்து மூஞ்சி ஃபுல்லாக வந்து முக்காடை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம வைகுண்டமும் வந்து முக்காடு போட்டு தான் பூவிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. எசையும் அதே கோயிலில் தான் நிற்கிறாங்க.
பாக்கியமும் நிற்கிறாங்க. பக்கத்தில் முத்துப்பாண்டியும், அத்தை எனக்கு தலையில் பூ வச்சுருந்தேன், அது எங்கேயோ கீழே வந்துருச்சு போல இருக்கு, உன் பிள்ளைகிட்ட சொல்லி வாங்கி தர சொல்லு. நீயே சொல்ல வேண்டியதானே? ஆமாம், உன் பிள்ளைங்க நானும் பேசினதே இல்லை, நீ சொன்னால் தானே அவர் எனக்கு பூ வாங்கி தருவார், சொல்லத்த அப்படின்னு சொல்லும்போது சரி நான் சொல்கிறேன், டேய் பூ வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் எப்படிம்மா பூவெல்லாம் வாங்கணும், அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது நீ தான் வாங்கி ஆகணும் போடா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு போய் பூ வாங்கலான்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வைகுண்டத்தை வந்து இடிக்கிறாங்க முத்துப்பாண்டி. வைகுண்டம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, என்ன இவனும் பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடுமே, ஐயோ என்னடா அது நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே அங்கே ரெண்டு பேரும் குடுக்குன்னு ஓடி போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க, என்ன செய்யறதுனே தெரியலையே, கடவுளே ராமா நீங்கள் தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும், எப்படி இருந்தாலும் முத்துப்பாண்டி இருப்பாப்புலன்னு பிரச்சனையாகும்னு நினச்சேன், ஆனால் நம்ம சவுந்தரபாண்டி வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி மாட்டுக்கும் மாசா கெத்தாக வந்து உள்ளே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அங்கே இருக்கிற கமிட்டி மெம்பர்லாம் வணக்கம் வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பின்னாடி வந்து சண்முகத்துக்கும் பரணிக்காவும் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஆனால் இவங்களுக்குன்னு நினச்சி பரவாயில்ல, இந்த வாட்டி நான் தோற்றுருக்கலாம், அடுத்த வாட்டி உங்கள் மனசில் இருக்கிற எல்லாரையும் சம்பாரிச்சு நான் வந்து ஜெயிச்சிருவேன், வரமா போயா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கும் பரணிக்கும் வணக்கம் வைக்கிறாங்க. ஐயா இந்த அசிங்கம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் பூ வாங்கிட்டு வந்து அம்மா நீயே கொடுத்துருமா, ஏய் பொண்டாட்டிக்கு புருஷன் தான் வைக்கணும், நீயே வச்சு விடு, அதெல்லாம் முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம பாக்கியம் அதெல்லாம் திட்டினாலும் சரி திட்டாதாலும் சரி, நான் எப்படிம்மா பூலாம் வைக்க முடியும், டேய் அவ யாருடா உன்னோட பொண்டாட்டி, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. உடனே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம பாக்கியம் உடனே வந்து தலையில் வந்து க்யூட்டாக அழகாக வந்து எஸ்கிக்கு பூ வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே வந்து இந்த பக்கம் நம்ம சூடாமணி மாட்டுக்கும் போயிட்டே இருக்கிறப்ப காற்று வந்து அடிச்சிருது போல இருக்குது பலமாகவே. உடனே வந்து அந்த முக்காடை வந்து எடுத்துக்கிச்சு. சவுந்தரபாண்டி வந்து பார்த்துட்டாங்க. சூடாமணி பார்த்தோன்னே பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. என்னது சூடாமணி மாதிரி இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. சவுந்தரபாண்டி பின்னாடியே ஃபாலோ பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் எசைக்கு வந்து நிற்கிறாங்க. அம்மாவோட ஃப்ரெண்டா, நான் உங்களை அம்மான்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக கூப்பிடுமான்னு சொன்னோன்னே அம்மாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க சூடாமணியை. நம்ம எசைக்கு வேற.